அம்மாவை கேட்டால் அவன் தான் அத்தானது.
நீ நில்லு, இங்கே வா.
மொத்தம் மொத்தம் நீ எதுக்கு போய் என்ன?
சரி, இங்கே வீர வந்துட்டு ஒன்று கேட்கணும். கண்ணாடி இருக்குல்ல, கண்ணாடி உடஞ்சா என்ன காரணம் தெரியுமா?
ஆ, என்ன காரணம்? நல்லா மாட்டாமல் இருந்தால் கீழே விழுந்து உடஞ்சிருக்கும். அதுக்கு என்ன காரணம்?
அப்படி அப்படி இல்லை, திடீர்னு ஒரு கண்ணாடி உடஞ்சா நம்ம உடனே என்ன பண்ணணும் தெரியுமா?
என்ன பண்ணணும்? அதை அள்ளி கொண்டு வெளில போட்டு வேறு கண்ணாடி கொண்டு வைக்கணும்.
அது இல்லைப்பா,
ஆ, அதே வச்சுக்கிட்டு பார்க்கலாங்கிறியா? உடஞ்ச கண்ணாடியை மூணு முகமாக தெரியும். போய் பார்த்தீங்கன்னா பாதி தாடி பாதி இதாக மாறி மாறி தெரியும்.
அது சரி, கண்ணாடி உடஞ்சா வெள்ளி செவ்வாய் அப்படின்னு ஒரு இது இருக்குது.
ஆ,
உடஞ்சா வீட்டில் வந்து ஏதாவது ஒன்று நடந்தே தீரும்.
நடந்து தெரியுமா?
கண்ணாடி வந்து உடையக்கூடாது.
உடையக்கூடாது. இப்போ கண்ணாடி தயாரிக்கிற இடத்துல போய் பார்த்தியா எவ்வளோ கண்ணாடி உடஞ்சி போகுது. ஏதாச்சும் நடந்து போகணும், கம்பெனி இழுத்து முடிவிட்டு ஓடி போகிறான் வீட்டுக்கு. உடஞ்சி போக இருக்கிறத பற்றி தான் பார்க்கணும். அது ஒரு பொருளுடா,
அப்படி இல்லைப்பா, அதுக்கு பரிகாரம்லாம் இருக்குப்பா. கண்ணாடி உடஞ்சா
பரிகாரம் இருக்குது அதுக்கு. ஆமாம், அதான் அன்றைக்கி ஒரு பையன் கூட சொன்னான், இந்த மாதிரி போகிறப்ப சாமியாரை பார்த்தானான். என் வீட்டில் கண்ணாடி உடஞ்சி போச்சு சாமியாரை, அது என்ன பண்ணலான் இருக்கான். எப்போ பரிகாரம் பண்ணி அனுப்ப அதுக்கு, இல்லைன்னா ஒரு மாதத்துலேருந்து ஒரு வாரத்துக்குள்ளே எது நடக்கும், ஒரு வாரத்துலேருந்து ஒரு மாதத்தில் எதுனாலும் நடக்கும் நானா.
ஒரு மாதத்துலேருந்து ஒரு வாரத்துக்குள்ள.
அப்போ எனக்கு பரிகாரம் பண்ண வேண்டிய சாமியார்ன்றான்.
ஏன் அவனுக்கு
அவனுக்கு கண்ணாடி உடஞ்சி 1.5 வருஷம் ஆகுதான், வேண்டியதில்லை அப்படின்னு இருக்கான்.
கண்ணாடி உடையக்கூடாதுன்னு சொன்னா நீ கண்டதை பேசிட்டு.
ஏன்டா இதெல்லாம் ஒரு பொருள், அது உடைய தான் செய்யும், அதுக்கு போய் கேட்டுட்டு இருக்கான்.